நீங்கள் எப்போதாவது எதையாவது செய்யாமல் இருந்ததால் வருத்தப்பட்டிருக்கிறீங்களா நம்ம எல்லோருமே என்னுடைய வாழ்க்கையை மாற்ற வேண்டும் என்று ஒரு கனவு அல்லது லட்சியத்தை வச்சிருப்போம் ஆனா அந்த கனவுகளை அடைய என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் நம்ம எந்த முயற்சியுமே செய்யாமல் இருந்தால் நம் எவ்வாறு அந்த கனவுகளை அடைய முடியும் ஒரு ஆச்சரியமான உண்மை என்னன்னா தொண்ணூத்தி ஐந்து சதவீத மக்கள் தங்கள் கனவுகளை அடையாமல் இதனால தான் திணறுகிறார்கள் ஒரு சிறிய முயற்சி கூட உங்கள் வாழ்க்கையை எவ்வளவு மாற்றும் என்பது உங்களுக்கு தெரியுமா இந்த கேள்விகளுக்கான பதிலை தான் இந்த குட்டி கதையில் நம்ம பார்க்க போகிறோம் முயற்சி செய்யாமல் இருந்ததால் தனது வாழ்க்கையை இழந்த ஒருவரின் கதையை பற்றி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் வெல்கம் டு ஃபியர்லெஸ் மோட்டிவேஷன் தமிழ் ராமு என்கிற பெரிய சோம்பேறி ஒருவன் குறுக்கு வழியில் எப்படியாவது பணம் சம்பாதித்து விட வேண்டும் என்ற எண்ணம் உடையவன் ஒருநாள் அவன் ஊருக்கு வந்திருந்த மிகப்பெரிய ஜோதிடர் ஒருவரை சந்தித்து தனது எண்ணத்தை தெரிவித்தான் அதற்கு அந்த ஜோதிடர் உனக்கு லாட்ரி டிக்கெட்டில் எழுபத்தைந்து லட்சம் ரூபாய் அடிக்கப் போகின்றது என்று கூறினார் இதைக் கேட்ட ராமு பரபரப்போடு அந்த ஜோதிடரை பார்த்து உண்மையாகவா எனக்கா எப்பொழுது பரிசு விடும் எனக்கு பரிசு விடுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று ஜோதிடரை கேட்டான் அதற்கு அந்த ஜோதிடர் மனம் தளராமல் நீ எப்பொழுதும் இறைவனை வழிபட்டு கொண்டிரு உன்னுடைய பக்தியை பொறுத்தே அந்த பரிசு உனக்கு விழும் என்று கூறிச் சென்றார் அன்று முதல் அவன் ஒவ்வொரு கோவில்களுக்கும் சென்று வழிபட ஆரம்பித்தான் ஆனால் பரிசு விழவில்லை சோர்வடைந்து அவன் அடுத்து தேவாலயங்களுக்கு சென்று வழிபட ஆரம்பித்தான் அதிலும் அவனுக்கு பலன் கிடைக்காததால் மசூதிக்கு சென்று வழிபடத் தொடங்கினான் அதிலும் பரிசு விழுந்த பாடில்லை எனவே விரக்தியின் உச்சியில் சென்ற ராமு ஒரு பெரிய மலையிலேறி நின்று கடவுளை பார்த்து எனக்கு இப்பொழுது எழுவத்தஞ்சு லட்சம் ரூபாய் பரிசு விழவில்லை என்றால் நான் மலையிலிருந்து குதித்து இறந்து விடுவேன் என்று உரக்க கத்தினான் ஆனால் எந்த பதிலும் கிடைக்கவில்லை கோபத்தின் உச்சியில் சென்ற ராமு மலையின் உச்சியிலிருந்து குதித்து உயிரை விட்டான் அதே கோபத்தோடு விண்ணுலகம் சென்ற ராம் கடவுளிருக்கும் அறைக்கு முன்பாக சென்று கத்த ஆரம்பித்தான் என ஏன் ஏமாற்றினாய் எனக்கு ஏன் பரிசு விழவில்லை என்று கூறி கத்திக்கொண்டே இருந்தான் சப்தத்தை கேட்டு வெளிவந்த கடவுளின் உதவியாளர் யார் நீ எதற்காக இங்கே வந்து கத்துகிறாய் என்று கேட்டான் கடவுளின் உதவியாளரிடம் நடந்த விஷயங்களை அனைத்தையும் கூற கடவுளின் உதவியாளருக்கும் கடவுள் மீது சற்று கோபம் உண்டாயிற்று என்ன இந்த கடவுள் இவ்வளவு பக்தியாக இருந்த பொழுதும் இப்படி ஒரு அப்பாவியை ஏமாற்றி விட்டாரே என்று கூறிக்கொண்டே கடவுளின் உதவியாளரும் அவனுடன் சேர்ந்து கத்த ஆரம்பித்தார் அந்த நேரத்தில் அறையை விட்டு வெளிவந்த கடவுள் அவர்கள் இருவரையும் பார்த்து அமைதியாக இருங்கள் உங்களுக்கு என்ன பிரச்சனை என்று கேட்டார் அதற்கு கடவுளின் உதவியாளர் இவன் அவ்வளவு முயற்சி எடுத்தும் நீங்கள் இவனை ஏமாற்றி விட்டீர்களே இதற்கு நீங்கள் கட்டாயமாக பதில் சொல்லிதான் தீர வேண்டும் என்றார் உடனே கடவுள் உதவியாளரை பார்த்து இத்தனை முயற்சி எடுத்தானே அவன் ஒரு லாட்ரி டிக்கெட் வாங்கினானா என்று அவனிடம் கேள் என்றார் கடவுளின் உதவியாளர் ராமுவை பார்த்து லாட்ரி டிக்கெட் வாங்கினாயா என்று கேட்க ஐயோ நான் அதை மட்டும் மறந்துவிட்டேன் என்று கூறினான் இந்த கதையைப் போலதான் நாமும் எதையாவது ஒன்றை வேண்டும் என்று கடவுளிடம் கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம் தன் குழந்தைகளுக்கு கடவுள் எப்பொழுதுமே கேட்டவற்றை கொடுக்க விரும்புகிறார் ஆனால் கடவுள் போதுமான முயற்சியை மட்டும் நம்மிடம் எதிர்பார்க்கின்றார் எந்த முயற்சியும் இல்லாத பொழுது கடவுள் யாருக்கும் எதையும் கொடுப்பதில்லை முயன்றால் முடியாதது ஒன்றுமில்லை என்று சொல்வார்கள் நம்மால் இது நிச்சயம் முடியாது என்று என்னும் கடினமான காரியங்களை கூட திரும்ப திரும்ப விடாமுயற்சியுடன் செய்தால் கட்டாயம் வெற்றியடைய முடியும் அது நமக்கு மேலும் நம்பிக்கையை ஊட்டும் எந்த காரியமுமே ஆரம்பிக்கும்போது போது மலைப்பாகத்தான் தோன்றும் குழந்தைகள் கூட நடக்க ஆரம்பிப்பதற்கு முன்னால் விழுந்து எழுந்துதான் நடைபயல்கின்றன கீழே விழுகிறோமே என்று அவர்கள் முயற்சிக்காமல் விடுவதில்லை விடாமுயற்சி மட்டும் இல்லாவிட்டால் பல சாதனைகள் நிகழ்ந்திருக்க மாட்டார் தாமஸ் ஆல்வா எடிசன் சொல்லுகிறார் ஒரு தோல்வி ஏற்பட்டால் மேலே முயற்சி செய்யாமல் இருப்பதுதான் நமது பலவீனமே இன்னும் ஒரு முறை முயற்சி செய்து பார்ப்போமே எனும் எண்ணம்தான் வெற்றிக்கு நிச்சயமானவை என்று முயற்சி திருவனையாக்கும் ஆக்கும் முயற்சின்மை இன்மை புகுத்திவிடும் முயற்சி ஒருவருக்கு செல்வத்தினை தரும் ஆனால் முயற்சி செய்யாமை ஒருவருக்கு தோல்வியை அளித்து வறுமையினுள் அவனை தள்ளிவிடும் என்பது இக்குரலின் பொருளாகும் ஆதலால் கடவுளிடம் அது வேண்டும் இது வேண்டும் என்று கேட்பவர்கள் முதலில் போதுமான முயற்சி எடுத்துக்கொண்டு அதன்பின் கடவுளை வழிபட்டால் வேண்டியது கட்டாயம் கிடைத்தே தீரும்